ஹலோ நண்பர்கள், வணக்கம். எனக்கு நம்ம 2 பிரெட் பக்கெட்டில் ஒரு நல்ல டேஸ்டியாக ஹெல்த்தியான ஒரு brad halwa கேக் செய்ய போகிறோம். உங்கள் வீட்டில் 2 பிரெட் பாக்கெட் இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் செய்யலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் brad halwa கேக் செய்யலாமான்னு நினச்சிருந்தால் இது வீடியோ பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், செஞ்சுக்கலாம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிக்கிட்டு. brad halwa கேக் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். brad halwa கேக் செய்கிறதுக்கே கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஏதோ கன்ஃபியூஷனாக இருந்தால் வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இங்கே காமிச்ச மாதிரியே நீங்களும் செஞ்சுக்கலாம். அசால்ட்டாக சொல்லி கொடுத்துருக்கோம். நண்பர்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருங்க. உங்களுக்கு நம்ம brad halwa செய்கிறதுக்கு 2 பாக்கெட் பிரெட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். முதல்ல பிரெட் நல்லா தூள் பண்ணிக்கோங்க. brad halwa செய்கிறதுக்கு முந்திரி தேவைப்படும். நீங்கள் பாதாம் பிஸ்தாவை எடுத்துக்கலாம். முதல்ல முந்திரியை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பட்டரு கீ போட்டுக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. முந்திரியை முதல்ல நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு பொடி பண்ண பிரெட்டை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ப்ரௌன்னஸ் வந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைங்க. திருப்பி அதே பாத்திரத்தில் ஒரு 5-6 பீஸ் ஏலக்காய் போட்டுக்கிட்டு ஒரு பவுல் தண்ணி ஊற்றிக்கிட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டால் நல்லது உடம்புக்கு. சர்க்கரை வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க, ரொம்ப ஸ்வீட் இல்லாமல் போடுங்க. போட்டுக்கிட்டு நல்லா கலக்கிக்கோங்க, சூடு பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா திக்னஸ் வந்த மாதிரி கையில் தொட்டு பாருங்கள். திக்னஸ் வந்துச்சுன்னா அந்த பிரெட்டே போட்டுக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பிரெட்டை போட்டுக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எப்படியோ 3 நிமிஷம் ஃப்ரை பண்ணணும். 3-4 நிமிஷம் ஃப்ரை பண்ணால் உங்களுக்கு நல்லா பாயில் ஆகிடும். அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிக்கிட்டு ஒரு 2 கிளாஸ் பால் ஊற்றிக்கோங்க. எவ்வளோ 400 ml பால் ஊற்றிக்கோங்க. பால் ஊற்றிக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ஸ்வீட்டாக ஒரு வாசனை வந்த வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கையில் தொட்டு பாருங்கள், நல்லா வாசனை வரும். நீங்கள் மேலே வந்து பட்டர் கீ எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பட்டர் இல்லாட்டி ஒரு கொஞ்சமாக கீ போட்டுக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ண அப்புறம் ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு நல்லா கேக் வெட்ட மாதிரி போட்டுக்கோங்க. உங்கள் ஹல்வா கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சைஸாக வெட்டிக்கலாம். இது ஹல்வா கேக் இது யாருனாலும் சாப்பிடலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you நண்பர்கள். Please subscribe my channel and share the video please. Thank you. நல்லா இருங்க, ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, அருமையாக இருக்கும், டெலிஷியஸாக இருக்கும். ஆனால் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டமான எதுவுமே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கலாம். Thank you நண்பர்கள், thank you. திருப்பி இதே மாதிரி வீடியோக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா உங்களுக்கு நல்லது, எனக்கும் நல்லது. Thank you நண்பர்கள். Please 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 subscribe my channel.